Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விஷ்ணு ரிலீஸ் ஆகி மூணு நாள் கழிச்சு, ஏன்னா பெரிய வெற்றி படமாக மாறிடுச்சு. அவருக்கு வியாபாரம் பெரிய பெரிய வியாபாரங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இமீடியட்டாக வந்து ஒரு பெரிய தயாரிப்பாளர், புரியுதா உங்களுக்கு? அந்த தயாரிப்பாளர் வந்து பிரசாந்தை வச்சு ஒரு படம் எடுக்கிறதா இருந்துச்சு, பூவே உனக்காகன்னு ஒரு படம். அந்த படத்தை வந்து பிரசாந்த் எடுக்காமல் விஜய் சாரை வச்சு எடுக்கிறதுக்கு எஸ் ஏ சந்திரசேகர் சாரும் சோபாவுமே நேராக போகிறாங்க அந்த தயாரிப்பாளர்கிட்ட. போய் என்னை என் பையனை வச்சு எடுங்க அப்படின்னு சொல்லும்போது சரி உங்கள் பையனை வச்சு எடுக்கிறேன்னு எடுக்கிறாரு. அந்த படம் தான் பூவே உனக்காக. விஜய் சார் வீட்டுக்கு அப்பாவும் நானும் போனோம். அங்கே போய் நாங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா மறுபடியும் கேஷாக அட்வான்ஸ் கொடுத்தோம். சோபாமா பேசும்போது, நீங்கள் செய்த உதவியை நாங்கள் எந்த காலத்துலேயும் மறக்க மாட்டோம், இந்த நன்றியை நாங்கள் எந்த காலத்துலேயும் மறக்க மாட்டோம். இது வந்து சோபாமா அவங்க வாயாலே சொன்ன வார்த்தை. அப்பா வந்து எஸ் ஏ சந்திரசேகர் சார்கிட்ட ஃபோனில் கேட்குறாரு, எப்போ பண்ணலாம் அப்படின்னா, சொல்கிறேன் சார் சொல்கிறேன் சார்னு சொல்லிட்டு காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கார். சார் நீங்கள் ஏஆர் ரஹ்மான மியூசிக்கை போட்டிங்கன்னா உடனே தம்பி நடிக்கலைன்னு சொல்லுது, ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் நடிக்கணும்னு ஆசைப்படுது, ஏஆர் ரஹ்மான மியூசிக்கை போட முடியுமா? அதாவது நடக்காத விஷயம்லாம் சொல்கிறார், அதாவது போகாத ஊருக்கு வழி சொல்கிறார். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பொறுத்து பொறுத்து பார்க்குறோம். எத்தனை வருஷம் ஆச்சு? தொண்ணூத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு, ஒம்பது வருஷம். அதாவது வந்து ஒரு தயாரிப்பாளர் அஞ்சு ரூபா வட்டிக்கு வாங்கி கொடுத்து ஒம்பது வருஷம். அது வட்டி என்ன ஆகுது? ஒரு வருஷத்துக்கு அறுபதாயிரம் ரூபா போட்டிங்கன்னா கூட ஒம்பது வருஷத்துக்கு என்ன ஆகுது? பத்து வருஷத்தினுடைய வட்டி கூட திருப்பி கொடுக்காம, எதுவுமே திருப்பி கொடுக்காம ஒரு லட்ச ரூபாயை வந்து திருப்பி கொடுக்குறாரு எஸ் ஏ சந்திரசேகர் சார். அதாவது கொடுக்கூடாதுங்கிற எண்ணத்தில் இருக்கவங்ககிட்ட நீங்கள் எப்படி வலுக்கட்டாயமாக டேட்ஸை வாங்குவீங்க? அதாவது வந்து ஆரம்பத்தில் நம்ம வந்து உதவி பண்ணுங்கிறதெல்லாம் ஒரே ஒரு பர்சன்ட் கூட அவங்க நினச்சி பார்க்க விரும்பலை, நினச்சி பார்க்கல, விரும்பலைங்கிறதோட நினச்சி பார்க்கல. தொழிலுக்கு வியாபாரத்துக்கு கை கொடுத்துருக்கணும். வியாபாரத்தில் கையை வந்து அதல பாலத்தில் விட்டுட்டு பார்க்கும்போதெல்லாம் காட் பிளஸ் you Balaji நல்லா இருக்கியா, காட் பிளஸ் you God bless யூன்னு. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என் பையனே என் பேச்சை கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. விக்ரம் வச்சு ஸ்ரீதர் சார் வந்து தந்து விட்டேன்னு ஒரு எண்ணெய்னு ஒரு படம் எடுக்கிறார். அந்த படம் வந்து ஸ்ரீதர் சாரோட கடைசி படமாக அமைஞ்சிருச்சு. நான் வந்து இந்த படத்தை நானே சொந்தமாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறேன் தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்ரீதர் சார் வந்து கேட்காம அந்த முடிவு எடுத்து ரிலீஸ் பண்ணுறார் சொந்தமாக. படம் வந்து ஒரு நாள் ஒரு ஷோ கூட ஓடல.
சார், அப்புறம் விஜய் சாரை வச்சு நீங்கள் விஷ்ணு பண்ணீங்க. அதுக்கப்புறம் அவரை வச்சு நீங்கள் படம் எடுக்க முயற்சி எதுவும் பண்ணலையா?
<laughs> அது எப்படி முயற்சி பண்ணாமல் இருப்பாங்க? அதாவது வந்து First first outside banner.
சரி.
யாருமே விஜய் வந்து அடையாளம் காணாத போது நாங்கள் தான் அடையாளம் கண்டுபிடிச்சி விஜய்க்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்தோம், ஒரு லட்ச ரூபா.
ம்.
அதெல்லாம் ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம்.
ம்.
விஜய் சாருக்கு வந்து மூணு லட்ச ரூபா அந்த படத்தில் சம்பளம் கொடுத்தோம், பேசினோம்.
சரி.
மொத்தமாக எல்லாம் கொடுத்தாச்சு. எஸ்எஸ்சி சார் அந்த படத்தை டைரக்ட் பண்ணார். அவருக்கு ஏழு லட்ச ரூபா சம்பளம்.
ம்.
எல்லாமே கரெக்டாக ஹானர் பண்ணியாச்சு. சோபாமா வந்து தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை பரோட்டான்னு ஒரு பாட்டு பாடினாங்க. விஜய் சார் வந்து அந்த பாட்டு பாடினார்.
Super hit sir. ம்.
அம்மாவும் மைனும் சேர்ந்து பாடின ஃபஸ்ட்டு பாட்டு அந்த படத்தில் தான். அந்த படம் ஒரு பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிச்சு.
ம்.
இந்த படம் வந்து ரிலீஸ்க்கு முன்னாடியே, சென்சார் ஆகிறதுக்கு முன்னாடியே விஜய் சார் வீட்டுக்கு அப்பாவும் நானும் போனோம்.
ம். சரி.
போனபோது எஸ் ஏ சந்திரசேகர் சார், சோபாமா, விஜய் சார் மூணு பேருமே அந்த வீட்டில் இருந்தாங்க. பழைய வீட்டில் விஜய் சாரோட வீடு. இப்போ அவர் இந்த எஸ் ஏ சந்திரசேகர் சார் அங்கே ஆஃபீஸ் வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த வீட்டில்.
சாலிகிராமம்.
ஆமாம், சாலிகிராமம்.
ம்.
அங்கே போய் நாங்கள் வந்து ஒரு லட்ச ரூபா மறுபடியும் கேஷாக அட்வான்ஸ் கொடுத்தோம்.
ம்.
கொடுத்து அடுத்த படத்துக்கு ஒரு படம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோம்.
ம்.
அந்த பணத்தை வந்து எஸ்ஏசி சாரும் விஜய், சோபாமா மூணு பேரும் சேர்ந்து வாங்கிட்டாங்க சாமி படத்துக்கு முன்னாடி நின்று.
சரி.
அப்புறம் பணத்தை வாங்கி வச்சுட்டு எஸ்ஏசி சார், சோபாமா, நானும் விஜய் சார் எல்லாம் அப்பா எல்லாம் பேசும்போது காஃபி எல்லாம் கொடுத்தாங்க.
ம்.
கொடுத்துட்டு சோபாமா பேசும்போது, அண்ணன் இந்த அதாவது வந்து நீங்கள் செய்த உதவியை நாங்கள் எந்த காலத்துலேயும் மறக்க மாட்டோம், இந்த நன்றியை நாங்கள் எந்த காலத்துலேயும் மறக்க மாட்டோம்.
ம்.
இது வந்து சோபாமா அவங்க வாயாலே சொன்ன வார்த்தை.
ஓ!
என்ன சொன்னாங்க? இந்த நன்றியை நாங்கள் எந்த காலத்துலேயும் மறக்க மாட்டோம் அப்படின்னாங்க.
ம். ம்.
அப்பா சொன்னார், கொஞ்சம் சீக்கிரமாக டேட்ஸ் கொடுத்து பண்ணி கொடுங்கம்மா, தம்பி நல்லா மார்க்கெட்டில் வந்துட்டுருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். சரி.
நம்ம வந்து அவரை வச்சு ஒரு அந்த ஹீரோ வச்சு ஒரு படம் எடுத்திருக்கோம். அந்த ஹீரோ யாருன்னே தெரியாத போது புக் பண்ணியிருக்கோம், சக்ஸஸ் பண்ணியிருக்கோம், அடையாளம் காட்டியிருக்கோம். அந்த ஹீரோ வச்சு இன்னொரு படம் ப்ரொடியூசர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வியாபாரம் தானே, இன்னொரு படம் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது, ஓகேவா?
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இவங்க இப்படி சொன்னாங்க, சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் விஜய்யோடைய விஷ்ணு படம் ரிலீஸ் ஆயிடுச்சு.
ம்.
அநேகமாக ஆகஸ்ட் பதினேழு ரெண்டு நைன்டீன் நைன்டி ஃபைவ் அன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு.
ம்.
பதினெட்டு பத்தொம்போது இருபது அந்த தேதிக்குள்ளே மூணு நாளைக்குள்ளே வந்து விஜய் சாரே வந்து தன் கைப்பட எழுதி ஒரு லெட்ரு தினத்தந்தியில் பப்ளிஷ் பண்ணுறார்.
ஓ!
என்ன பப்ளிஷ் பண்ணுறாருன்னா, இந்த சின்ன நடிகனை வைத்து ஒரு பெரிய படத்தை எடுத்து எனக்கு மிகப்பெரிய பேரையும் புகழையும் தேடி தந்த ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் திரு எம் பாஸ்கர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் திரு balaji prabhu அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம் அப்படின்னு சொல்லி எழுதி விஜய் அப்படின்னு கையெழுத்தே போடுறார்.
ம்.
அதை வந்து தினத்தந்தியில் பப்ளிஷ் பண்ணுறார்.
ஓ!
மூணு நாள் கழிச்சு, அதாவது விஷ்ணு ரிலீஸ் ஆகி மூணு நாள் கழிச்சு, ஏன்னா பெரிய வெற்றி படமாக மாறிடுச்சு.
ம்.
அவருக்கு வியாபாரம் பெரிய பெரிய வியாபாரங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
எங்கள் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதனுடைய வெற்றியை பார்த்துட்டு நிறைய தயாரிப்பாளர்கள், அன்னைக்கு லைம் லைட்டில் இருந்த வந்த எல்லா தயாரிப்பாளர்களும், பேர் வேண்டான்னு நினைக்கிறேன், ஓகேவா, சினிமா தானே, ஓகே, தேனடை இருக்குன்னா எல்லாருமே வந்துடுவாங்க.
ம். சரி. சரி. ம்.
அது மாதிரி வந்து விஜய் சாரை முக்கிய ஆரம்பிச்சிட்டாங்க. இமீடியட்டாக வந்து ஒரு பெரிய தயாரிப்பாளர், புரியுதா உங்களுக்கு? அந்த தயாரிப்பாளர் வந்து பிரசாந்தை வச்சு ஒரு படம் எடுக்கிறதா இருந்துச்சு, பூவே உனக்காகன்னு ஒரு படம்.
அந்த படத்தை வந்து பிரசாந்த் எடுக்காமல் விஜய் சாரை வச்சு எடுக்கிறதுக்கு எஸ் ஏ சந்திரசேகர் சாரும் சோபாவுமே நேராக போகிறாங்க அந்த தயாரிப்பாளர்கிட்ட. போய் என்னை என் பையனை வச்சு எடுங்க அப்படின்னு சொல்லும்போது சரி உங்கள் பையனை வச்சு எடுக்கிறேன்னு எடுக்கிறாரு. அந்த படம் தான் பூவே உனக்காக. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்தடுத்து நிறைய பேர் வராங்க. எல்லா தயாரிப்பாளர் பேரையும் நம்ம சொன்னோம்னா அவங்கவுங்களுக்கு வருத்தம் வரும், வேண்டாம். So S A Chandrasekhar sir வந்து எல்லாருக்குமே டேட்ஸை பிரித்து பிரித்து கொடுக்குறாரு. நம்மளை வந்து ஒரு பக்கம் ஒதுக்கிட்டார். அப்பா வந்து எஸ் ஏ சந்திரசேகர் சார்கிட்ட ஃபோனில் கேட்குறாரு, எப்போ பண்ணலாம் அப்படின்னா சொல்கிறேன் சார் சொல்கிறேன் சார்னு சொல்லிட்டு காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் அப்பையும் கொடுக்கல. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு இப்படி காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்தா தந்துடுறேன் அந்தா தந்துடுறேன் இப்போ தந்துடுறேன் அப்போ தந்துடுறேன் அப்படிங்கிறார். அப்புறம் தொண்ணூற்றி ஒம்போதுலாம் அவர் டெக்னிக்கை கடைபிடிக்க ஆரம்பிக்கிறார். என்ன டெக்னிக்னா, சார் நீங்கள் ஏஆர் ரஹ்மான மியூசிக்கை போட்டிங்கன்னா உடனே தம்பி நடிக்கலைன்னு சொல்லுது, ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கில் நடிக்கணும்னு ஆசைப்படுது, ஏஆர் ரஹ்மான மியூசிக்கை போட முடியுமா? அதாவது நடக்காத விஷயம்லாம் சொல்கிறார். அதாவது போகாத ஊருக்கு வழி சொல்கிறார். ஓகேவா? அப்புறம் ஏஆர் ரஹ்மான் மியூசிக்கு ட்ரை பண்ணோம். ஏஆர் ரஹ்மான்லாம் அப்போ பிரியப்படலை. அப்போ பயங்கர பாப்புலராக பீக்கில் இருக்கார். காதலன்லாம் பண்ணி முக்காபலா முக்கா முக்காலா முக்காபலா சின்ன சின்ன ஆசை அதெல்லாம் போட்டு ஏஆர் ரஹ்மானோடைய பீக் மார்க்கெட்டு அப்போ. அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் போய் கேட்குறோம். அப்போ சொல்கிறாரு, ஐஸ்வர்யா ராயோட நடிக்கிறதுக்கு ஆசைப்படுது தம்பி, அது எப்படியாவது நீங்கள் புக் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. இது என்னங்க கூத்தா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் ஐஸ்வர்யா ராய் நிஜமாவே வந்து பாம்பேயில் வேறு ஒரு சோர்ஸை வச்சு பொக்காடியான ஒரு ப்ரொடியூசர் இருக்கார் பாம்பேயில், அவர் அப்பாவுக்கு ஃப்ரெண்டு. அவர் மூலமாக, அதாவது மிதுன் சக்கரவர்த்தின்னு ஒரு நடிகர் இருக்கார்ல, அவரும் அப்பாவுக்கு ஃப்ரெண்டு. அவங்க மூலமாக ட்ரை பண்ணுறோம் இந்த மாதிரி நடிப்பாங்களா அப்படின்னு. அவங்க யார் என்னங்கிறத பார்த்துட்டு இல்லைங்க எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சொன்னோம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படியா, இந்த தந்துடுறேன், சரி சரி இப்போ தந்துடுறேன். இப்படியே காலங்கள் தாழ்த்தி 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 ரெண்டாயிரத்தி நாலில் அவங்க படமே அது வரைக்கும் பண்ணலை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பொறுத்து பொறுத்து பார்க்குறோம். எத்தனை வருஷம் ஆச்சு? தொண்ணூத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு, ஒம்பது வருஷம். அப்புறம் அப்பா சொல்கிறாரு ஒரு நாளைக்கு கூப்பிட்டு, டே அந்த அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துரு, இனிமேல் அது வந்து வேலைக்காகாது, அவங்களுக்கு கொடுக்குற எண்ணம் இல்லை, அதனால் நம்ம பணம் எதுக்கு ஒரு லட்ச ரூபாயா இருந்தாலும் அவங்கக்கிட்ட தேவையில்லாமல் இருக்கணும் அப்படின்னோடனே நான் தான் எஸ் ஏ சந்திரசேகர் சார் வீட்டுக்கு போனேன். உடனே வந்து வலியக்க திருப்பி வாங்க வந்துட்டாங்களேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டார், ஒரு லட்ச ரூபாயை. அதாவது வந்து ஒரு தயாரிப்பாளர் அஞ்சு ரூபா வட்டிக்கு வாங்கி கொடுத்து ஒம்பது வருஷம் அந்த வட்டி என்ன ஆகுது? ஒரு வருஷத்துக்கு அறுபதாயிரம் ரூபா போட்டிங்கன்னா கூட ஒம்பது வருஷத்துக்கு என்ன ஆகுது? பத்து வருஷத்தினுடைய வட்டி கூட திருப்பி கொடுக்காம, எதுவுமே திருப்பி கொடுக்காம ஒரு லட்ச ரூபாயை வந்து திருப்பி கொடுக்குறாரு எஸ் ஏ சந்திரசேகர் சார். ஆரம்பத்தில் அந்த அட்வான்ஸை வாங்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க? அண்ணே, யார் சொன்னால்? சோபாமா, இந்த நன்றியை நாங்கள் மறப்போமா அண்ணே அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த நன்றி எங்கே போச்சு? வளர்ந்தோன்னே ஒம்பது வருஷம் கழித்து பணம் பண்ணல, நாங்களும் அதுக்கப்புறம் விட்டுட்டோம்.
ஆ.
என்ன செய்ய முடியும்? அதாவது கொடுக்கூடாதுங்கிற எண்ணத்தில் இருக்கவங்ககிட்ட நீங்கள் எப்படி வலுக்கட்டாயமாக டேட்ஸை வாங்குவீங்க? அதாவது வந்து ஆரம்பத்தில் நம்ம வந்து உதவி பண்ணோங்கிறதெல்லாம் ஒரே ஒரு பர்சன்ட் கூட அவங்க நினச்சி பார்க்க விரும்பலை, நினச்சி பார்க்கல, விரும்பலைங்கிறதோட நினச்சி பார்க்கல. அப்புறம் எஸ் ஏ சந்திரசேகர் சார் எங்கே பார்த்தாலும் God bless you, God bless யூலாம் சொல்லுவார்.
ம்.
நிறைய காட் பிளஸ் யூலாம் சொல்லுவார். காட் பிளஸ் பண்ணி என்ன பண்ணுறது? தொழிலுக்கு வியாபாரத்துக்கு கை கொடுத்துருக்கணும். வியாபாரத்தில் கையை வந்து அதல பாலத்தில் விட்டுட்டு பார்க்கும்போதெல்லாம் காட் பிளஸ் you Balaji நல்லா இருக்கியா, God bless you, God bless யூன்னு. அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என் பையனே என் பேச்சை கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. என்ன உண்மை என்ன பொய்ன்னு தெரியாது, பட் நடந்த உண்மை தான்.
அ அப்பாவுக்கு ஏதாவது விருதுகள் கிடைச்சிருக்கா?
ம் ஒரு நேஷ்னல் அவார்டு கிடைக்க வேண்டியிருந்துச்சு.
ஆ.
ஒரு பிரபல இயக்குனர், பேர் வேண்டாம், சொன்னால் பெரிய சர்ச்சையாகும், புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
அந்த நேரத்தில் பௌர்ணமி அலைகளும் இன்னொரு படம், அந்த இயக்குனர் இயக்கிய இன்னொரு படம், புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஒரே நேரத்தில் போட்டிக்கு போச்சு.
ம்.
அதில் வந்து நேஷ்னல் அவார்டில் இது வந்து ந ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு சொல்லி இந்த படத்துக்கு ஒரு அவார்டு, அதாவது வந்து சிறந்த படம் கிடையாது, சிறந்த சிறப்பு படம் மாதிரி ஏதோ ஒரு விருது அது கிடைக்க வேண்டியது.
ம்.
அதை வந்து ஒரு லாபி, அந்த லாபியில் வந்து ஒரு மேல்தட்டு ஆளுங்க அந்த காலத்தில் இருக்காங்க.
ம். ஓ!
அந்த இயக்குனரும் ஒரு மேல்தட்டு இயக்குனர், பிரபல இயக்குனர், எல்லாருக்கும் தெரிஞ்ச இயக்குனர், ஒரு பாவரிசை இயக்குனர், ஓகேவா?
ம். ம்.
அந்த இயக்குனர் வந்து இதில் தலையிட்டு, அதாவது வந்து அப்பாவுக்கு கிடைக்க வேண்டிய அந்த விருதை கிடைக்க விடாமல் பண்ணி அவரோட படத்துக்கு அந்த விருதை வாங்கிட்டு வந்துட்டார்.
ம்.
ஆல்ரெடி செலக்ட் ஆச்சு. அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அந்த லாபியில் இருந்த ரெண்டு பேர் ஃபோன் பண்ணி, பொதுவாக சொல்லுவாங்கல்ல, சார் உங்கள் படம் செலக்ட் ஆகிருக்கு, அநேகமாக அடுத்த மாதம் அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்லாம் சொல்லும்போது வரும் என்று காத்திருந்த போது இப்படி ஒரு விஷயம் அப்போ வந்து எங்களுக்கு தெரிய வந்துச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டாச்சு. ஒரு கிடைக்க வேண்டிய ஒரு பெரிய விருது கிடைக்க விடாமல் பண்ணியாச்சு. அது இல்லாமல் ஃபிலிம்ஃபேர் அவார்டு, நிறைய அவார்டெலாம் இருக்குல்ல, ஸ்டேட் அவார்டெலாம் அப்பா கிடச்சிச்சு கிடச்சிது.
கிடைச்சது. ஆ.
பௌர்ணமி அலைகள் படத்துக்கு ஸ்டேட் அவார்டெலாம் கிடச்சிது.
ம். தண்டிக்கப்பட்ட நியாயங்கள் கூட
ஆமாம், தண்டிக்கப்பட்ட நியாயங்களுக்கு நிறைய அவார்டு கிடச்சி.
அவார்ட்ஸ்.
தீர்ப்பளித்த தீர்ப்பெல்லாம் தண்டிக்கப்பட்ட நியாயங்கள், பௌர்ணமி அலைகளுக்கெலாம் நிறைய அவார்டெலாம் கிடச்சிது. பட் வந்து ஒரு ஒரு நேஷ்னல் அவார்டு கிடைக்க வேண்டியது ஒரு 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 குறிப்பிட்ட இயக்குனரால் தடைபட்டு போச்சு.
இப்ப வந்து அவர் கதைகள் எழுதுறாரு இல்லைங்களா? அவர் எங்க வீட்லயே எழு எழுதுவாரா?
இல்லை இல்லை வீட்டில் எதுவுமே அப்பா பண்ண மாட்டார்.
ஆ.
ஆஃபீஸ் இருந்துச்சு. நம்ம ஆஃபீஸ் வந்து ராயப்பேட்டாவில் இருந்துச்சு, இப்போயும் இருக்குது.
சரி. ம்.
அந்த ஆஃபீஸில் வந்து அப்பாவோட ஏசி ரூம் ஒரு ரூம் இருக்கும்.
ம்.
அந்த ரூமில் வந்து யாரையுமே உள்ளே விட மாட்டார். கதை எழுதும்போது, கதை விவாதம் போது, டயலாக் எழுதும்போது, ஸ்க்ரீன் ப்ளே எழுதும்போது பென்சிலில் எழுதுவார்.
ம்.
ஆமாம், ஒயிட் ஷீட் வாங்கிக்குவார், பேடில் வந்து இது பண்ணி அட்டாச் பண்ணிப்பார், பென்சிலில் டயலாக்லாம் எழுதிக்கிட்டே வருவார்.
ஓ! ம். சரி. ம்.
கதை எல்லாமே அவங்க தான் யோசிப்பார். கிட்டத்தட்ட ஒரு கதையை யோசித்து முடித்து டயலாக்லாம் எழுதி பக்கா பவுண்டட் ஸ்கிரிப்ட் வர்றதுக்கு ஆறு மாதத்துக்குலேருந்து எட்டு மாதம் எடுத்துப்பார். எட்டு மாதம் வந்து அந்த ரூம்குள்ளே தனியாக தான் உட்காந்துருப்பார். யாருமே அவரை ப விசிட்டர்ஸும் பார்க்க முடியாது, யாரும் அவரை டிஸ்டர்ஸ் பண்ண டிஸ்கஸ் பண்ண டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம்.
வெளியில் இருக்கிற ஆஃபீஸ் பாய்கிட்ட சொல்லிடுவார், யார் வந்தாலும் பர்மிஷன் கிடையாதுன்னு.
ம்.
அந்த நேரத்தில் அவர் அப்படியே எழுதுவார். கதையெல்லாம் ஒரு முழு வடிவத்துக்கு வந்ததுக்கப்புறம் சண்முகப்பிரியன் ஒருத்தர் இருந்தார், ஒரு இயக்குனர் எழுத்தாளர்.
ம். ஆமா.
அவரை மாதிரி ஒன்று ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்பாவுக்கு இருக்காங்க. சந்தானம்னு ஒருத்தர் இருந்தார், சீதர் சார்ட்ட ஒர்க் பண்ண அசோசியேட் டைரக்டர்.
ம்.
இப்படி ஒரு நாலஞ்சு பேரை கூப்பிட்டு இந்த கதை நான் எழுதியிருக்கேன், அடுத்து இந்த படத்தை படம் பண்ண போகிறேன், இது எப்படி இருக்குது, உங்களோட அபிப்பிராயங்கள் சொல்லுங்கன்னு அப்போ தான் கேட்பார். முடிச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல அவங்க ஒரு சில சில மைனஸ் ப்ளஸ் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு அதை சரி செஞ்சிருவார்.
ம்.
வேறு யார்ட்டையுமே டிஸ்கஸ் பண்ண மாட்டார். ஒன் மேன் ஆர்மி மாதிரி உட்காந்து எழுதி ஃபைனல் பண்ணதுக்கப்புறம் அந்த பென்சிலில் எழுதுறது எதுக்குன்னா, ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் அழிச்சிட்டு அழிச்சிட்டு எழுதுறதுக்கு. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவரே வந்து டயலாக்லாம் சொல்லுவார். அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அதான் நான் சொன்னேன்ல, கானூர் மகாராஜன், அதாவது வல்லரசு டைரக்டரு செந்தில்நாதன், இவங்கள மாதிரி ஆளுங்களை உட்கார வச்சு அவங்கள வந்து டயலாக் வந்து ரஃப்பாக எழுத சொல்லுவார்.
ம். ஓ!
அப்புறம் அதை காப்பி பண்ண சொல்லுவார். அப்புறம் பவுண்டட் ஸ்கிரிப்டாக மா மாற்றுவார். இங்கிலீஷ் பிக்சர் மாதிரி தான். இப்போ ஒரு காஸ்டியூம் வந்து ஏழாவது சீனில் வருது, அதுக்கப்புறம் பதினாலாவது சீனில் வருது அப்படின்னா அந்த காஸ்டியூம் அந்த ஷர்ட்டு பின்னாடி அந்த இது இருக்கும் இல்லையா, அந்த வண்ணானோட குறி இருக்கும்ல, அதில் வந்து ஏழு பதினாலு அப்படின்னு குறித்து வச்சுருப்பார்.
ம். ம். ப பக்கா.
ஒரு இங்கிலீஷ் பிக்சர் மாதிரி தான் நம்மளுடைய கம்பெனியில் எல்லா ஒர்க்கும் நடக்கும். அதே மாதிரி நான் சொன்னேன்ல, ரூம் புக் பண்ணுறது, ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறது எல்லாமே வந்து ஒரு ப்ரீ பிளான்டாக இருக்கும். போனால் அந்த இடத்துல வந்து பின் ட்ராப் சைலன்ஸில் ஒர்க் நடக்கணும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு இடம் சொல்கிறேன், அவர் ஒரு டயலாக்கை எக்ஸ்ட்ராவாக சொன்னால் கூட அதை பர்மிட் பண்ண மாட்டார். அது சிவகுமார் சாராக இருந்தாலும் சரி, அம்பிகாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு டயலாக் அவர் சொன்ன இடத்துல முடிச்சு ஃபுல் ஸ்டாப் வச்சிடணும்.
ம்.
எக்ஸ்ட்ராவாக சொன்னால் கட் கட் கட், அதெல்லாம் வேண்டாம், நான் எழுதுனதை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ட்டுவார்.
ம்.
ஸ்ரீதர் சாரோட ஸ்கூலு, அதனால் அவர் அங்கேருந்து கற்றுக்கிட்டாரு.
ம்.
அந்த டிசிப்ளின் அவர்கிட்ட இருக்கும்.
இவரோட குருநாதர் இவர் டைரக்ட் பண்ண படத்தெல்லாம் பார்த்துருக்காரா?
ஆ ஸ்ரீதர் சார் வந்து கடைசி காலத்தில் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே உடம்பு முடியாமல் போயிட்டார்.
ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்த காலகட்டங்கள்லாம் கொஞ்சம் பக்கவாதம் வந்து உடம்பு முடியாமல் இருப்பார்.
ம். ம்.
அப்போ வந்து அவருக்கு வந்து ராமநாதன் ஒரு அசிஸ்டண்ட் இருப்பார், ராமநாதன் செட்டியார்.
ஆமா. ம்.
அவரையும் ஒரு டிரைவர் இருப்பாங்க. அவர் வந்து வீல் சேரில் தான் இருப்பாங்க. ஸ்ரீதர் சார் தூக்கி தான் காரில் வைப்பாங்க.
ம்.
காரில் உட்கார வச்சு பாஸ்கர் ஆஃபீஸ் கூடு அப்படின்னுவார்.
ம்.
விட்டு நேராக நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துடுவார். வந்தோடனே அந்த அசிஸ்டண்ட் வந்து சார் ஸ்ரீதர் சார் வந்திருக்காருன்னு சொன்னோன்னே அப்போ பதறிக்கிட்டு தான் ஓடுவார். ஏன்னா குரு மேலே அவ்வளோ மரியாதை. இம்மீடியட்டாக போய் ஸ்ரீதர் சாரை கூட இருந்து ஹெல்ப் பண்ணி நம்ம ஆஃபீஸில் வந்து சேரில் உட்கார வச்சு ஸ்ரீதர் சார் வந்து ஒரு ஃபுல் டே அப்படி கூட நம்ம ஆஃபீஸில் இருப்பார் கிட்டத்தட்ட.
ம். ம்.
இதே மாதிரி பல நாட்கள் கடைசி காலத்தில் பல நாட்கள் வந்து அப்பாவோட தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தார் ஸ்ரீதர் சார். அப்போ ஸ்ரீதர் சாருக்கு ஏற்பட்ட ஒரு கசப்பான அனுபவம் அதையும் இங்கே நம்ம சொல்லலாம். அது எப்படின்னா, விக்ரம் வச்சு ஸ்ரீதர் சார் வந்து தந்து விட்டேன்னு ஒரு எண்ணெய்னு ஒரு படம் எடுக்கிறார். அந்த படம் வந்து ஸ்ரீதர் சாரோட கடைசி படமாக அமைஞ்சிருச்சு. சித்ராலயா பேனரில் அவரே ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணுறாரு. அந்த படத்துக்கு ஒரு ஹீரோ வேணும்னும் போது பல பேரை ச தேடும் போது விக்ரம் வந்து அவர் கண்ணில் படுறாரு. விக்ரம் வந்து ஸ்ரீதர் சார் ஹீரோவாக போடுறாரு. ரோகிணி அந்த படத்தில் பேரு, சாங்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் படம் வந்து ஏதோ காரணத்தினால சரியாக வரல. அப்பா அப்பா அந்த படத்தை பார்த்துட்டு ஒரு ஆவரேஜாக தான் சார் இருக்குது, உங்களுடைய சாயெல்லாம் நிறைய இல்லை, என்ன பண்ணுறது, பரவாயில்ல சில படங்கள் அப்படி அமைஞ்சிரும் அப்படின்னோடனே சரி பரவாயில்ல பாஸ்கர் வியாபாரம் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணலான்னும் போது யாருமே வியாபாரத்துக்கு வரல. அப்போ ஸ்ரீதர் சார் வந்து அப்பாட்ட டிஸ்கஸ் பண்ணுறாரு, என்ன பாஸ்கர் யாருமே வியாபாரத்துக்கு வரல, என்ன பண்ணலாம் அப்படின்போது அப்பா சொல்கிறாரு, இருங்க சார் பொறுத்திருந்து வியாபாரம் பண்ணுவோம் அப்படின்போது ஸ்ரீதர் சார் வந்து பிடிவாதமாக இல்லை இல்லை நான் நல்லா எடுத்திருக்கதா எனக்கு ஃபீலிங் இருக்குது, நான் வந்து இந்த படத்தை நானே சொந்தமாக டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறேன் தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா சொல்கிறாரு, இல்லை சார் அது பெரிய விஷப்பரிச்சையாக போய் முடிஞ்சிடும், ஏற்கனவே பெரிய அமௌண்ட் வந்து தயாரிப்பில் போட்டிருக்கீங்க, இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும்னா அதுக்கு நிறைய இடங்கள் அப்போ பிரிண்ட்டு பிரிண்ட் எடுத்து நீங்கள் ஒரு இருபத்தி ஏழு பிரிண்ட்டாவது எடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்கணும், வேண்டாம் சார் ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னும் போது ஸ்ரீதர் சார் வந்து கேட்காம அந்த முடிவு எடுத்து ரிலீஸ் பண்ணுறார் சொந்தமாக. படம் வந்து ஒரு நாள் ஒரு ஷோ கூட ஓடலை, தந்து விட்டேன் என்னை, பெரிய லாஸ் ஆயிடுது. அதாவது வந்து தயாரித்த வகையிலையும் லாஸு, டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண வகையிலையும் லாஸு. அதுக்கப்புறம் அவரால் தொடர்ந்து படங்களே எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அந்த படம் கொடுத்துருச்சு, தந்து விட்டேன் என்னை. ஓகேவா? அதுக்கப்புறம் பல காலத்துக்கு அப்புறம் விக்ரம் வந்து ஒரு பெரிய நடிகராக வளர்ந்துட்டார், ஒரு பாப்புலர் ஆகிறார். அதாவது வந்து சேதுக்கு அப்புறம் விக்ரம்க்கு ஒரு வெளிச்சம் கிடைச்சிருச்சு இல்லையா? ஸ்ரீதர் சார் வந்து ஒரு நாள் வந்து இதே மாதிரி ராமநாதன் செட்டியாரை கூட கூப்பிட்டுக்கிட்டு டிரைவரை வண்டி எடுக்க சொல்லி நேராக வந்து விக்ரம் வீட்டுக்கு விடு அப்படின்ட்டு இருக்காரு. விக்ரம் வீட்டுக்கு போய் கார் நின்றுருக்கு. கார் நின்னோன்னே கூர்க்கா வாசல்ல இருந்திருக்காரு. அவர்கிட்ட வந்து அந்த அசிஸ்டண்ட் இறங்கி போய் சார் ஸ்ரீதர் சார் டேரக்டர் வந்திருக்காரு அப்படின்னோடனே அந்த கூர்க்கா சொன்னது என்னென்னா, சார் மேலே தான் இருக்கார், நான் போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூர்க்கா உள்ளே போகிறாரு. உள்ளே போய் பத்து நிமிஷம் கழித்து கூர்க்கா வராரு. வந்து அந்த அசிஸ்டன்ட் கிட்ட சார் வந்து ஹைதராபாத் போயிருக்காரு, எனக்கு தெரியல, நான் வந்து இங்கே தான் இருக்காருன்னு நினச்சேன், அதனால் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வர சொன்னார் அப்படிங்கிறார். யாருக்கு? லெஜெண்டரி டைரக்டர் ஸ்ரீதர் சாருக்கு. அவரை, அதாவது விக்ரம் சாரை அறிமுகப்படுத்தினதே அவர் தான். அதனால் வந்து தயாரித்த வகையிலையும் தோல்வி, டிஸ்ட்ரிபியூட் பண்ண வகையிலையும் தோல்வி. ஆனால் அவருக்கு இப்படி ஒரு பதில் வருது. இதை வந்து அப்பா கிட்ட வந்து கடைசி காலத்தில் பல தடவை ஸ்ரீதர் சார் சொல்லி வருத்தப்பட்டிருக்கார், இந்த மாதிரி பண்ணிட்டார் விக்ரம் அப்படின்னு சொல்லி. சினிமா அப்படி இருக்குது. அதனால் வந்து சினிமா வந்து வேற ஒரு டைமென்ஷனுக்கு போயிடுச்சு. இனிமே வந்து பழைய ஆளுங்கள்லாம் பார்த்தீங்களா நாகரிகமாக ஒதுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு விஜயவாகினி, ஏவிஎம்லாம் ஏன் இப்போ படம் தயாரிக்கிறது இல்லை? பணம் இல்லாமல் தயாரிக்காமல் இருக்காங்களா? கிடையாது. தொழிலில் வந்து கௌரவம் இல்லை, தொழிலில் வந்து மரியாதை இல்லை. தயாரிப்பாளர் வந்து அந்த காலத்தில் முதலாளின்னு பார்த்தாங்க, இப்போ அந்த மரியாதையெல்லாம் கிடையாது. அதாவது வந்து ஒரு பெரிய நடிகரை வச்சு நீங்கள் படம் எடுக்கணும்னா அந்த அந்த தயாரிப்பாளர் மட்டும் அந்த செட்டுக்குள்ளே வரக்கூடாது. இது எப்படி இருக்குது பாருங்கள். அந்த பெரிய இயக்குனர் வந்து ஒரு படம் எடுக்கிறாருன்னா அந்த படம் ஃபுல்லாக எடுத்து ஃபர்ஸ்ட் காப்பி கூட அந்த தயாரிப்பாளர் காட்டுறதில்ல. ரஷ் பார்க்கக்கூடாது, எதுவுமே பார்க்கக்கூடாது. இது எப்படி இருக்குது பாருங்க, சினிமா எப்படி மாறிடுச்சு பாருங்க.
இந்த சினிமாவில் வந்து சரியான ஆளுங்களுக்கு இப்போ இடம் கிடையாது.
ம்.
அதனால் வந்து ஒதுங்கிறது மரியாதை.
உங்கள் பொன்னான நேரங்களை ஒதுக்கி அற்புதமான கருத்துக்களை இந்தியா கிளிட்ஸுக்காக நீங்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.